நாம் உலகத்தில் வாழ்கின்றோம், ஆனால் இந்த உலகத்துக்கு உரியவர்கள் அல்ல. அப்படித்தான் வேதம் நமக்கு போதிக்கிறது. உலகத்திலிருந்து தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். உலகத்தில் வாழ்ந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழலை பவுல் சீலாவினுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கும்போது அவர்கள் எங்கும் சுற்றி திரிந்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறார்கள். அப்படி பிரசங்கித்துக் கொண்டிருந்த அவர்கள் இப்பொழுது எங்கே வந்திருக்கிறார்கள்? தெசலோனிக்கே பட்டணத்திற்கு வந்திருக்கிறார்கள். வந்த அவர்களை குறித்து அவர்கள் மூலம் நடந்த பணிகளை பார்த்தவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரும் இயேசு என்னும் வேறொருவனை ராஜா என்று சொல்லி ராயனுடைய கட்டளைகளுக்கு விரோதமாக செய்கிறார்கள் என்று கூக்குரலிட்டார்கள். உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் நேராயிருக்கும் உலகத்தை தலைகீழ் மாற்றுகிறவர்கள் என்கிற அர்த்தமா? அல்லாவிட்டால் தலைகீழாக இருக்கின்ற சமுதாயத்தை தலை நிமிரச் செய்கிறார்கள் என்று அர்த்தமா? அதற்கு இன்னொரு அர்த்தத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன் பாருங்கள். எதற்காக இப்படி சொல்லப்பட்டது? கொலோசியருக்கு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தினுடைய பின்பகுதி என்ன சொல்கிறது? அந்த சுவிசேஷம் உலகமெங்கும் பரம்பி பலன் தருகிறது போல உங்களிடத்திலும் வந்து நீங்கள் அதை கேட்டு தேவ கிருபையை சத்தியத்தின்படி அறிந்து கொண்ட நாள் முதல் அது உங்களுக்குள் பலன் தருகிறதா இருக்கிறது. இதை ஜே பி பிலிப்ஸ் என்கிற தேவனுடைய மனிதர் எப்படி மொழியாக்கம் செய்திருக்கிறார்? This gospel spread across the world and produces beautiful community. அழகிய மனிதர்களை உருவாக்குகிறது, புதிய சமுதாயத்தை உற்பத்தி செய்கிறது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் தான் என்ன சொல்லுகிறார்கள்? உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள்.
என்னுடைய மனதில் இன்றைக்கு வந்த முதல் குறிப்பை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்படி சொல்லப்பட்டதற்கு காரணம் என்ன? அதிகாரங்கள் ஆட்டம் கண்டது. அரசியல் அதிகாரமாயிருந்தாலும் சரி, மத சார்புள்ள அதிகாரமாயிருந்தாலும் சரி, அவைகள் ஆட்டம் கண்டதினாலே உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அப்போஸ்தலர் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே முடவன் சுகமாகி அது நிமித்தம் வந்த ஒரு பேர் அதிர்ச்சியில கலங்கி போயிருந்த அதிகாரிகள் பேதுருவை யோவானை அழைத்து விசாரிக்கிறார்கள். இரவிலே காவலிலும் வைத்து மறுநாளிலே விசாரணையை தொடங்குகிறார்கள். வேலைக்காரருக்கு முன்பாக மறுதலித்த பேதுரு அன்றைக்கு அதிகாரிகளை பார்த்து, சனகதரின் சங்கத்தாரை பார்த்து என்ன சொல்லுகிறார்? உங்களால் சிலுவையில் அறையுண்ட கிறிஸ்து அவர்தான் இந்த அற்புதத்தை, இந்த முடவனை எழுந்து நின்று நடக்கச் செய்தார் என்று சொல்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த பத்தொன்பதாவது இருபதாவது வசனத்தை அதே பகுதியிலே வாசிப்போம் என்றால், உங்களுக்கு செவி கொடுப்பதோ தேவனுக்கு செவி கொடுப்பதோ எது நல்லது? அப்படி என்றால் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டோம் என்றுதானே அர்த்தம். சட்டத்தை விட்டமாக்குவதற்கு முயற்சித்தார்களே ஒழிய தேவனுக்கு எதிரான சட்டத்திற்கு அவர்கள் தலைவணங்க மறுத்து விட்டார்கள். ஆகவேதான் இயேசுவை ராஜாவாக கொண்டாடினார்கள். ராயனை வாழுகின்ற பிரதேசத்திற்கு ராஜாவாக ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஆக உலகத்தை கலக்கர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள் என்பது சென்ற விடமெல்லாம் பெரியதோர் புரட்சியை அங்கே பார்க்கிறோம். கமாலியேல் என்கிற தேவனுடைய மனிதன் அந்த ஐந்தாவது அதிகாரம் அப்போஸ்தலர் நடபடிகள் முப்பத்தி நான்கிலிருந்து முப்பத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் சொல்லும் போது என்ன சொல்லுகிறார்? தேவனோடே போர் செய்கிறவர்களாய் காணப்படாதிருங்கள். இது மனிதரால் உண்டாயிருந்ததானால் அழிந்து போகும், தேவனால் உண்டாயிருந்தால் நீங்கள் எதிர்த்து நிற்க முடியாதே. ஆக அதிகாரங்கள் ஆட்டம் கண்டதினாலே, அதிகாரங்கள் உளுத்து போனதினாலே, இத்து போனதினாலே, தேவாதி தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாததினாலே, அவருடைய நாமத்தை சுமந்து சென்றவர்களுடைய தைரியத்திற்கும் ஆவிக்குரிய வல்லமைக்கும் எதிர்த்து நிற்க முடியாததினாலே அவர்கள் சொன்னது என்ன? உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அணியில நீங்களும் நானும் சேர்ந்து கொள்ளலாமா? அப்படிப்பட்ட ஒரு அணியை உருவாக்குவதுதான் அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியங்களினுடைய பெரிய லட்சியம், அந்த லட்சியத்தில் நீங்களும் ஒரு பங்குதாரர். அடுத்த எபிசோட்ல சந்திப்போமா? நன்றி.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.